வணக்கம் நேயர்களே, sri kuberan tv நேயர்களுக்கு லக்ஷ்மணா அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன். 21ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதான் லக்னத்துக்கு பாருங்க. ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோடு மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது. மறக்காம பாருங்க. இந்த வாட்டி ஒரு காரசாரமான ஒரு விஷயத்தை சொல்லுவோம், கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி வந்து குரு. குரு வந்து இப்போ பரிவர்த்தனை நாள் இருக்கும்போது ஏதாவது வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஏதாவது புது சொத்து வாங்கலாமா, வண்டி வாங்கலாமா, பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாமாங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாம் இடம். ஸோ ரெண்டாம் இடம் குடும்பத்தை குறிக்கும். ஸோ குடும்பம் சம்மந்தமான விஷயங்களும் சனியும் ராகும் ஒன்றா இருக்கும்போது குடும்பத்தில் வந்து சொத்து தகராறுகளோ சொத்து சம்மந்தமான விஷயங்களோ வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ வரும். ஸோ அதனால் வந்து பார்த்துக்கோங்க. அதுவும் டாக்குமெண்ட் இப்படி எழுதிட்டாங்க, எனக்கு பாகம் பிரிச்சது சரியில்லை அப்படின்னு சொல்லி தம்பிகள், அண்ணன் இவங்கெல்லாம் வந்து நிறைய பிரச்சனை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக சொத்து சம்மந்தமான விஷயங்கள் இந்த ஒரு மாதம் பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அம்மாவுடைய உடல்நலம். ஸோ அம்மாவுடைய உடல்நலத்தில் வந்து நிறைய பிரச்சனைகளோ இல்லாட்டி ஹாஸ்பிட்டல் பண்ணுற மாதிரியான விஷயங்களாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இல்லைன்னா அம்மா வந்து ஏதாவது கண்ணாமனா பேசி அதனால் ஒரு விரோதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பார்த்து நடந்துக்கணும். நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே இருக்கும்போது உங்களுக்கு சொத்துக்கள் விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் நிறைய கிரக கூட்டணி இருக்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது வந்து மைண்டில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அஞ்சாம் அதிபதி. ஸோ அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் நீச்சங்க. ஸோ 8ல் நீச்சன்னும் போதே குழந்தைகளால் வந்து ஒரு நிறைய மன வருத்தம் வரும். ஸோ ஐயோ இந்த புள்ள இப்படி பேசிச்சு, இந்த மாதிரி பண்ணிடுச்சுங்கிற மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்கிட்ட வந்து இந்த ஒரு மாதம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை அங்கேயே இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல விஷயங்கள், பெரிய லாபத்தில் வந்து வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ஒரு பெரிய லாபம் கிடைக்குமானா கண்டிப்பாக வேலையில் வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, வேறு ஒரு லெவலில் முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. சில பேர் இன்சென்டிவ்ஸ் இந்த மாதிரி பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி. ஏழாம் அதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கும்போது மனைவியை வந்து ஹெல்ப் பண்ணி ஒரு சொத்து வாங்குறது, ஒரு லெவலில் வந்து வண்டி வாகனம் வாங்கலாமாங்கிற எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் முயற்சிகளில் வந்து திடீர்னு ஒரு ஃபெட்டப் ஆகுறது, என்னடா அது இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கும் வந்து சின்னதாக ஒரு சண்டை சச்சரவு அதுக்கான அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கு நல்லது. ஸோ ஏன்னா வந்து அது எட்டாம் அதிபதி என்பது நிறைய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தும். ஸோ இந்த டைமில் வந்து சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களை வந்து நீங்கள் எதிர்பார்ப்புகளை வந்து கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பதாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 5ல் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும்போது ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள் வெளியூர் போகலாம், அந்த கோயில் போயிட்டு வரலாம்னு சொல்கிறாங்க, இந்த பரிகாரம் பண்ணலாம்னு சொல்கிறாங்கிற எண்ணங்கள்லாம் வரும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஒரு அப்பா கொஞ்சம் காமாக பேசுகிற மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. பட் தான் நிறைய கேள்விகள் கேட்பார். ஏன்னா இப்போ சூரியன் வந்து கேதுல போகும்போது நிறைய கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்புல நிறைய ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 10ஆம் அதிபதி புதனும் பார்த்திங்கன்னா நீச்சபங்கர யோகமாக இருக்கும்போது பெரிய லெவலில் வந்து திடீர்னு அதிர்ஷ்டங்கள் மூலியமா புதிய தொழில் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். 11ஆம் அதிபதி சுக்கிரனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபம், அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ 12ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 12ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 8ல் இருக்கும்போது இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இல்யூஷன் சொல்லுவோம். ஸோ நம்மளே கற்பனையில் வந்து சில விஷயங்கள் வந்து மண்டையில் போட்டு உழட்டிக்கிறது, ஏன்னா தூங்காமல் இருக்கிறதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தூக்கி போட்டு நடக்கிற வாழ்க்கை நல்லபடியாக நடக்கும். இறைவன் மேலே பாரத்தை போடணும். ஸோ இறைவன் மேலே பாரத்தை போட்டால் ஆட்டோமேட்டிக்காக வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம நாளைக்கு என்ன சாப்பிட போகிறோம்னு யாருக்கும் தெரியாது, நாளைக்கு லைஃப் எப்படி இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. அதனால் நல்லபடியாகவே இருப்போம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட வாழ்றது தான் வாழ்க்கை. ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையை கண்டிப்பாக கடைபிடிக்கும் சிறப்பாக இருக்குங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து 3 வேளை சாப்பாடு எப்படி முக்கியமோ அது மாதிரி வந்து மனசார வந்து நீங்கள் ஒரு பிரார்த்தனைங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் வந்து டெய்லி ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ இறைவனுக்காக ஒதுக்குங்க. ஒரு தனி அறை, ஒரு அமைதியான அறையில் உட்காந்து ஓம் வச்சோன்னா அந்த ஈஸ்வரன் உள்ளே வரணும். ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வசியம். ஸோ வசியம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான, கண்டிப்பாக முக்கியங்க. ஏன்னா வந்து வாழ்க்கையில் ஒரு ஈர்ப்பு, ஒரு வசியம் இருந்தால் தான் வந்து ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஒரு எதிர்பார்ப்போட, ஒரு கணவன் வந்து மனைவியை வந்து எதிர்பார்த்துருக்கிறது, மனைவி கணவனை எதிர்பார்த்துருக்கிறதுலாம் வந்து ஒரு ஃபீல். ஸோ அந்த மாதிரி ஃபீல் வந்து காதலன் காதலி எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபீல்ஸ் நிறைய பேர்ல இல்லை, ஒரு மைனஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே இருக்குங்க. ஸோ இப்போ வந்து கணவன் மனைவி. ஸோ கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு ஒற்றுமை இல்லாமல் பார்த்தாலே ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்குது, அவர் வராரு நிறையா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணலான்னும் போது வெற்றிலை பாக்கு. ஸோ வெற்றிலை பாக்குங்கிறது சூப்பரான ஒரு விஷயங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வந்து உடம்புக்கும் நல்லது. உடம்புக்கு பார்த்திங்கன்னா அந்த சுண்ணாம்புங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஹார்ட் டிசீசஸ் வராமல் வந்து கிளியர் பண்ணும், உங்களுக்கு கொழுப்புகளை இது பண்ணும், அது வேறு விஷயம். பட் அதில் உள்ள ஒரு பெரிய வசியம் என்னென்னா இந்த வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இந்த மூணும் கலந்து ரெண்டு பேருமே ஒன்றா உட்காந்து போடணும் வெத்தலை. ஸோ அந்த மாதிரி போடும்போது அது ஒரு நிறைய வசியத்தை கொடுக்குது. இவங்களுக்குள்ளே இருக்க ஒரு இன்டிமசி பாண்டேஜ், அந்த ஒரு ஈர்ப்புத்தன்மையை அதிகப்படுத்துங்கிறது வந்து ப்ரூவனுங்க, பக்காவாக ப்ரூவ் ஆகும். ஸோ இது வந்து அப்ளை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு சில ஜாதகங்களில், ஸோ சில ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய்ங்கிறத வந்து நம்ம மெயினாக பார்க்கணும். ஸோ பொருத்தம்லாம் பார்க்கும்போது இந்த பையனுடைய சுக்கிரன் இருக்கிற இடத்துல அந்த பெண்ணுடைய செவ்வாய் இருக்கிறது, அந்த பெண்ணுடைய செவ்வாய் இருக்கிறது இந்த பையனுக்கு சுக்கிரன் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி குரு செவ்வாய், இந்த மாதிரி தொடர்புள்ள ஜாதகங்களை இணைக்கிறது வந்து ரொம்ப வசியமாகவும் அவங்க வந்து ஒன்றே ஒன்று விட்டு கொடுக்காம ஒரு அந்யோன்யமாக இருக்கிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தலாம். சரிங்க, அதெல்லாம் ஆயிடுச்சுங்க, இப்போ வந்து நான் என்ன பண்ணுறது, ஏற்கனவே வந்து இங்கே சண்டை நடந்துட்டு இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ என்னை பொறுத்தவரை வந்து சில ஜாதகங்கள் வந்து பை ஆக்சிடென்ட், ஏன்னா வந்து 7 பொருத்தம் 8 பொருத்தம் 10 பொருத்தம் இருக்குன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிவிடுவாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து இவரை பார்த்தாலே பிடிக்காது, ஒரே எரிச்சலாக இருக்கும், இவனை பார்த்தாலே காண்டாகுதுங்க அப்படின்னும். இவனை பார்த்தா இந்த மூஞ்ச பார்த்தாலே எனக்கு அப்படியே ரெண்டு அட்டடி இல்லாமங்கிற அளவுக்கு கோவம் வருதுங்கன்னுவான். இல்லைன்னா சில நேரங்கள் என்னன்னா அவனை பார்த்தாலே பயம் வரும், ஐயோ நான் பார்த்தாலே பயமாக இருக்குங்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி கணவன் மனைவி இதில் வந்து ரெண்டு பேருக்குமே இருக்கும். ஸோ பொண்டாட்டியை பார்த்து பயப்படணும் இருக்கிறோம், புருஷனை பார்த்து பயப்படுற பொண்டாட்டி இருக்குது. ஸோ இவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்போது, இது வந்து இப்போ எதனால் நடக்குதுன்னும் போது, ஒருவருடைய ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிற இடத்துல அவருக்கு ராகு இருக்கிறது, இல்லை அவங்களுக்கு செவ்வாய் இருக்கிற இடத்துல ராகு இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன், செவ்வாய் ராகு சுக்கிரன் ராகு, இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் இருக்கும் பொழுது அந்த அந்யோன்யம் இருக்காதுங்க. ஸோ ஒரு பயத்தையும் நடுநடுங்கிட்டே வேலை பார்க்குறது, அந்த மாதிரி எத்தனை வருஷம் இருக்க முடியும்? ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை உள்ளவங்க என்ன பண்ணணும்னா, சர்ப்ப கோயில்கள்னும் போது பக்கத்தில் ஏதோ புத்து கோயில் இருக்கும் இல்லையா, ஸோ புத்து கோயில்களுக்கு போயிட்டு அங்கே எண்ணெய் வாங்கி கொடுத்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுங்க. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஓவர் ஆகி ஒரு நல்ல அந்யோன்யத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இது வந்து நல்ல ஒரு வசியத்தையும் உருவாக்கும். ஸோ இது வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ண. நிறைய சண்டை போட்டுருக்குங்க புருஷன் பொண்டாட்டிங்கன்னா வாரத்துக்கு 4 சண்டை போட்டுருவாங்க. வீட்டில் வந்து நிம்மதியாக கண்டிப்பாக நீங்கள் சர்ப்ப கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து எண்ணெய் கொடுத்து அந்த தீபத்துக்கு எண்ணெய் கொடுங்க, போய் வழிபாடு பண்ணுறோம். கண்டிப்பாக வந்து லைஃப்பில் வந்து ஒரு நல்ல சேஞ்சு நம்ம இடத்துல போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருங்க. ஒரு சிறப்பான மாற்றங்களுக்கான பிரார்த்தனை அவசியம். நல்லா பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.